குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்தில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதே போல் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, படிப்பு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, பயணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குழந்தை பிறப்புக்கான ஏதாவது வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான தகவல்களையும் டாபிக் வைஸ் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த பலனானது பதிவு செய்யப்படுது. அப்படிங்கும்போது இந்த மாத துவக்கத்தில், ஜூலை மாத துவக்கத்தில் கன்னி ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும். அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரனோட இணைவு பெற்று இந்த மாத துவக்கத்துல சந்திர மங்கள யோகத்தை ஏற்படுது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல. அடுத்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இணைவு, பத்துல சூரியன் திக்பலமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார். கடகராசிக்குள்ள புதன் சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி அங்க புதன் அங்க இருக்கு பாருங்க. ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் பாவத்துல தர்ம கர்மாதிபதி யோகமா உட்கார்ந்துருக்கு. அதே போல ரெண்டாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதும், ஒரு பணபரஸ்தானாதிபதி இன்னொரு பணபரஸ்தானத்துல இருக்கிறதும் பொருளாதாரத்தை நல்லபடியா மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. இன்னும் பல்வேறு நன்மைகளை சொல்லுது. அது என்னங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததா பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி. அவர் வந்து முதன்மையான பாவகிரகம் உங்க லக்னத்திற்கு, உங்க ராசிக்கு. அவர் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல போய் உட்கார்றார். என்ன கெட்டவனா இருந்தாலும் நிக்கிற வீடு நல்ல வீடுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு ஒரு திருட திருட முடியாது இல்லையா? ஏன்னா அந்த இடத்துக்கு உண்டான மதிப்பு. அதுபோல இங்க என்ன தீமைகளை செய்யக்கூடிய கிரகமா இருந்தாலும் ஒரு பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்றார். ஸோ அதனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பத்துல திக்பலமா இருந்தது, பதினொன்றாம் பாவத்துக்கு வர்றார். கடைசி பதினஞ்சு நாட்கள் சூரியன் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே போல பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். இப்போ விரயத்துக்கு புதன் வர்றார் கடைசி பத்து நாட்கள். ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டாபிக் வைஸ் பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுயதொழில் அப்படிங்கும் போதே பத்தாம் இடம்ங்க. சுயதொழில் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல இந்த மாத துவக்கத்துல சுக்கிரனும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு. பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார், திக்பலமா இருக்கிறார். முதல் பதினைந்து நாட்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏகப்பட்ட அலைச்சல் இருக்கும். டென்ஷன், ப்ரெஷர், எப்பவுமே பரபரப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்கு காரணம் கஸ்டமர் ஃப்ளோ அதிகமாகலாம், இல்லை வேலை அதிகமாகலாம், சரியான டைமை ஃபாலோ பண்ண முடியாமல் போகலாம். ஆனால் ரொம்ப பஞ்சுவலாக இருக்கணும்னு நினைக்க நினைப்பீங்க, பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க, கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள். ஸோ அதில் சின்ன தடுமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது முதல் பதினாறு நாட்களுக்கு. ஆனால் அவ்வளவு டென்ஷன், ப்ரெஷர் இந்த அமைப்புகள் இருந்தாலும் பத்து குடியர் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கார், ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கார், தர்ம கர்மாதிபதி யோகம். முதல் ஏழு நாட்களுக்கு எவ்வளவு டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு மனநிலைமைக்குள்ள வந்துடும், ஒரு பாசிட்டிவான மனநிலைமைக்குள்ள வந்துடுது அப்படிங்கிறது சொல்லுது. கவலை வேண்டாம், கவலை வேண்டாம், பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. எவ்வளவு டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் அது செய்யக்கூடிய வேலையில நல்ல லாபத்தை பார்க்க முடியும், நல்ல லாபத்தை பார்க்க முடியும். ஏன்னா அந்த அதிபதி பத்தாம் அதிபதி பதினொன்று லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார், காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புல போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பத்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய தொடர்பு இருக்கிறதுனால, அது சூரியனாகிறதுனால வயது மூத்த நபர்கள் சொல்லக்கூடிய அட்வைஸையும் கேட்கறது நல்லது. தந்தையினுடைய அறிவுரைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. ரெண்டாவதா, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு தொழில் சார்ந்த உதவிகள் வேணும், தேவை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு கொஞ்சம் செலவு பண்ணி அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. செலவுகளை தாராளமாக பண்ணலாம், கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லாக அது உங்களுக்கு நடந்துரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, வாக்கால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஒரு வக்கீலாக இருக்கலாம், ஒரு மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம், ஒரு சுயதொழில் வாக்கால் செய்யக்கூடிய நபர்களுக்கு, மேடை பேச்சாளராக இருக்கலாம், ஸோ இவங்களுக்கெல்லாம் பாடகராக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போது ரொம்ப திருப்தியான ஒரு வருமானத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பாருங்க, பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் பதினொன்றாம் பாவத்துல முதல் பத்தொன்பது நாட்களுக்கு இருக்கிறார். கூடவே அங்க சுக்கிர பகவானும் வந்து இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த அமைப்புகள் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய வழிவகைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது. ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃப்ரீயா இருக்க போறீங்க. ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு மேல இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி விரயஸ்தானத்துக்கு போறார். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக சில நேரங்கள்ல வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. சில நேரங்கள்ல தொழிலில் கொஞ்சம் லாஸ் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதற்கு முன்பு என்ன காரியம் செய்தாலும் அது உங்களுக்கு சக்சஸை கொடுத்தே தீரும், மாற்றம் இல்லை. ஸோ அதை நல்லா உள்வாங்கிக்கோங்க. பத்தொன்பதுக்கு மேலே எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத. ஸோ அடுத்ததாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். ஆறாம் இடம் தான் வேலைக்கு போகக்கூடிய ஸ்தானம். இப்போ வேலையில எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் பிடிவாதத்தனத்தை குறைச்சிக்கணும். நான் இப்படி தான் வேலை செய்வேன், இப்படி தான் ஒர்க் பண்ணுவேன், இந்த டைமுக்கு தான் வருவேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான மனநிலைமைகள் இருக்கக்கூடாது. இது சப்போஸ் யாராவது கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம அப்போஸ் பண்ணுற மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும். நம்ம கிட்ட கோபம் வந்துடும், நம்மளை பார்த்து எப்படி கேள்வி கேட்கலாம், இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அந்த கோபம் நேர்மையானது, நியாயமானது. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டாக வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். இந்த காலகட்டம் ஒரு ப்ளஸ் என்ன தெரியுங்களா, உங்களை யாரெல்லாம் எதிர்ப்பாக நினைக்கிறாங்களோ, உங்களை எதிரியாக நினைச்சு உங்ககிட்ட தேவையில்லாத விஷயங்களை செய்துட்டு வர்றாங்களோ அவர்களை ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிருவீங்க. பத்து கோடியருடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்குது. புதனுடைய பார்வை, ராசி அதிபதியினுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போ மாத இறுதியில வேலையில இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துடுவீங்க. கண்டிப்பா அதற்கு உங்க எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் ரொம்ப தெளிவா வேலை செய்யும். எதிர்ப்புகளையும் ஜெயிக்க முடியும். வேலையில அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு உண்டான சில சம்பவங்களையும் செய்ய முடியும். அதுக்காக சின்ன அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் வேலையில உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். அடுத்தவர்களை பாராட்டுற மாதிரியான சில நடவடிக்கைகளுக்குள்ள நீங்க வந்துடுவீங்க, நடவடிக்கைகளுக்குள்ள.
சரி, அடுத்ததா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா படிப்பு. கன்னி ராசிக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது? நாலாம் அதிபதி ஒன்பதுல இருக்காரு. இரண்டாம் அதிபதியுமே பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப அடி அடிப்படை கல்வியோ உயர்கல்வியோ பெரிய பாதிப்புகளை தரப்போறது இல்லை. படிப்புல எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. உடல் ஆரோக்கியம், குருவினுடைய பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு கிடைக்குது. தைரிய வீரியஸ்தானத்துக்கு கிடைக்குது. வீரியஸ்தானத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறது நன்மை அன்சர்னா கண்டிப்பா நன்மை. சனியனுடைய பார்வையும் இருக்கு. ஐந்தாம் அதிபதி பார்க்கறாரு, அது நல்ல விஷயம்தான். நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருக்கிறது. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்குது. அதில் தொந்தரவுகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. மாத இறுதியில கொஞ்சம் சளி, காய்ச்சல், தலைவலி கொஞ்சம் கொஞ்சம் சிவியர் ஆகி அதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுதே தவிர பெரிய தொந்தரவுகள் ஏதும் இந்த மாதம் காட்டவில்லை. முதியவர்களுக்குமே அதே சூழ்நிலை தான். உடலை பக்குவமாக வச்சுக்கிடலாம், பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. பயப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். உணவுல மட்டும் கொஞ்சம் சரி செய்துக்கிட்டா போதுமானது. அடுத்ததா பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்காருங்க. ரெண்டாம் அதிபதி பத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பொருளாதாரத்துக்கு எந்த தங்கு தடைகளையும் கொடுக்காது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பேச்சாலேயே அத்தனையும் சமாளிச்சு பேசியே லாபத்தை சம்பாரிச்சிட்டான்ப்பா, பேசியே அவனோட காரியத்தை சாதிச்சிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள வந்துடுது. ரெண்டாம் அதிபதி பதினொன்னுக்கு போறார். அங்க ராசி அதிபதியும் கூட இருக்கிறார். அப்ப இரண்டு கூடியவர் பதினொன்னு அப்படிங்கும்போது நல்ல வருமானம், நல்ல லாபம் உண்டாகக்கூடிய வேலையை அந்த சுக்கிர பகவான் செய்கிறார் அப்படிங்கிறத சொல்லுது. உங்க ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல லாபம் உண்டு. நம்மளே யோசிப்போம், எப்படி இதெல்லாம் நடந்தது, டக்குன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இந்த அளவுக்கு பணம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கொஞ்சம் லக்ஸுரியா இருக்க வைப்பாருங்க. இந்த லக்ஸுரியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த சுக்கிர பகவான் தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ட்ரெயின்ல போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சோம்னா காரில் எடுத்துட்டு போகலாம், என்ன ஆயிட போகுது, மறுபடியும் ஒரு பத்தாயிரம் செலவாக போகுது, போயிட்டு போகுது, சந்தோஷமா திருப்தியா ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கிறது தோணும். சில நேரங்களில் படத்துக்கு போயிட்டு வரணும், சுற்றுலா போயிட்டு வரணும், இன்ப சுற்றுலாக்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான செலவுகளை செய்ய வைப்பார். தன்னுடைய சந்தோஷத்துக்காக செலவு செய்ய வைப்பார் சுக்கிரன் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இப்போ லாபம் வரும்போது இந்த விஷயங்களும் சேர்ந்து நடக்குது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அடுத்ததாக திருமண வாழ்க்கை. இங்கே தான் பெரிய பிரச்சனை. இத்தனை விஷயங்கள் நல்லபடியாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் அந்த கன்னி ராசிக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கிறத தான் சொல்லுது. என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது. யார் உங்களுக்கு ஆறுதலா, யார் உங்களுக்கு பக்கபலமா இருக்கணுமோ அவரே உங்களுக்கு உங்களுடைய மன அழுத்தத்திற்கு, உங்களுடைய சங்கடங்களுக்கு, உங்களுடைய கோபதாபங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். பிரச்சனைனா யாருக்கிட்ட போய் நிற்போமோ அவரே பிரச்சனை பண்றார் அப்படின்னா எப்படி இருக்கும்? தன் கையை வச்சு தன் கண்களை குற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கணவன் மனைவிக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, அதை தான் சொல்ல முடியும் இப்போ. ஏன்னா ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்காங்க. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி ஏழாம் அதிபதி கூட கூடி நிற்க போகுது இப்போ. மூணு எட்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு செவ்வாய் குருவோட சேர்ந்து இருக்க போறாரு. அது குருமங்கள யோகமாக இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு அது சிறப்பான பலன்களை தருவதில்லை. இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகம் கொடுக்குது. உறவினர்கள் மூலமாக மிஸ்கம்யூனிகேஷன், நம்ம ஒன்று சொல்ல வருவோம், அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க, இல்லை நம்ம சொல்ல வந்ததையே தவறாக சொல்லிடுவோம். ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்போது யோசித்து பேசுங்க, தெளிவாக பேசுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆக வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ஸோ அப்போது நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் அந்த கணவன் மனைவி விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவாகவே போயிட்டு இருக்குது கன்னிக்கு. ஸோ அதை எப்படி சரி செய்துக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கருப்பராயன் இந்த மாதிரி காவல் தெய்வ கோவிலுக்கு போயிட்டு அவர்களுக்கு ரெண்டு நல்லெண்ண தெய்வம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வோளமுடன் திருச்சிற்றம்பலம்.